கூடி வந்தது தேசத்துக்காக மன்றாடி ஜெபிப்பது நம்முடைய கடமையா இருக்கிறது. அதுல சில ஜெப குறிப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற ராஜாக்கள்லாம் என்னென்னலாம் பண்ணிருக்கிறாங்க, ஏன் நம்ம ராஜாக்களுக்காக ஜெபிக்க சொல்லியிருக்கிறாரு, அந்த ராஜாக்கள்லாம் யாரு, எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி வேத வசன சில வசனங்கள்ல பிரசங்கம் கிடையாது, சில வசனங்கள்ல என்ன சொல்லப்படுது பார்த்துட்டு அதன் பிறகு அதுக்கு தகுந்தது போல நாம் யாவரும் ஒருவர் மாத்தி ஒருவராக நாம் ஜெபிக்க போகிறோம் தேசத்துக்காக. நான் முதல்ல இன்னாதான் வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டேன். ஐயா வந்து சொன்னாங்க, இல்ல அப்படி எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. இன்னொரு ஐயா சொன்னாங்க, நம்ம தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. உண்மைதான், தேவ சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது அவரே பார்த்துக்குவார் இல்லையா? அப்போ நம்ம சித்தத்துக்கு நமக்கு தேவையான ராஜாக்கள் வேணும்னு நியாயாதிபதிகள் வேணும்னா பரிசுத்த வேதம் நம்ம பார்க்கிறோம். ஒரு கொள்ள நோய்கள் இருக்கிறது, வியாதிகள் இருக்கிறது, இயற்கை சீற்றங்கள் வருகிறது, தேவ சித்தம் விட்டுடுவோமா? மன்றாடி ஜெபிப்போம் இல்லையா? விண்ணப்பம் பண்ணி ஜெபிப்போம் இல்லையா? போராடி ஜெபிப்போம் இல்லையா? அப்படிதான் நம்ம போராடி ஜெபிக்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் அப்ப முன்னாடி படிச்சிட்டார். ஹல்லேலூயா. சோத்ரம், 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 சோத்ரம். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளில் நம் கூட்டம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி எஸ்வி கேம்ப் மகாபலிபுரத்தில் ஒரு ஆயத்தம் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு வேளச்சேரியில் ஒரு சபையை ஆயத்தப்படுத்தியிருந்தோம். அதுக்கப்புறம் ஐயா என்ன சொன்னாங்க, இங்கே பண்ணிடலாம்னு சொன்னாங்க. இந்த நாள்ல இந்த எபினேசர் சபையில ஐயா கொடுத்த தேவன் கொடுத்த தருணத்தை காத்திருக்க சோத்திரம், சபையை திறந்து கொடுத்த ஐயாவுக்கு சோத்திரம். நம்ம எத்தனையோ ஜெபங்கள் பண்ணியிருப்போம், எவ்வளவு போராடி இருப்போம், உபவாசம் இருப்போம், என்னென்னமோ கூட்டங்கள் நடத்தி இருப்போம். எல்லா கூட்டத்தை காட்டிலும் பரிசுத்த வேதத்தை நம்ம நன்றாய் கவனித்த போது இப்ப பண்ற ஜெபத்துக்கு உண்டான ஜெபம் எதுவுமே கிடையாது. அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் கொள்ள நோயை காட்டிலும் இயற்கை சீற்றங்களை காட்டிலும் வரப்போற தலைவர்கள் சரியா இருக்கிறதுக்கு நம்ம மன்றாடி ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்கும் போது தீர்க்கதரிசி மூலியமா தேவன் யார் மீது கையை வைக்க சொன்னா அவங்களை அபிஷேகம் பண்ணி ராஜாவை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ மக்களாட்சியா இருக்கிற மக்கள் நம்ம ஓட்டை போட்டிருக்கிறோம், இன்னார் வர வேண்டும் என்று சொல்லி. அதுல சில விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், சதி மோசங்கள்லாம் இருக்கிறது. ஆனா யோசபாத்து தன் தேசத்துக்காக தன் ராஜ்யத்துக்காக மன்றாடி தேவ சமூகத்தில் நின்று ஜெபித்ததை பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ராஜா தான் நமக்கு தேவை. அல்லேலூயா. அப்பேற்பட்ட ராஜா தேசத்துக்காக மன்றாடி தேவ சமூகத்தில் இருந்து உபவாசத்தை குறித்து ஜெபிக்கிறான். நம்ம புத்தி உள்ள ஆராதனைன்னு சொல்லி ரோமர் புஸ்தகத்துல பார்க்கிறோம். அந்த புத்தி உள்ள ஆராதனை 2 நாளாகமம் 2வது 20வது அதிகாரத்துல 22 வசனங்கள் நம்ம பார்க்கிறோம். யோசபாத்துக்காக சொல்லப்படுகிறது, கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது என்று துதிங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க துதி செய்யும் போது எதிரிகள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிவுப்படுறதை நம்ம பார்க்கிறோம். அதுதான் புத்தி உள்ள ஆராதனை. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதிப்பதுதான் புத்தி உள்ள ஆராதனை என்று சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப அந்த புத்தி உள்ள ஆராதனையை நாம் செய்ய வேண்டிய நாம் தேவ சமூகத்துல மன்றாடி ஜெபிக்க வந்திருக்கோம், போராடி ஜெபிக்க வந்திருக்கோம். என்னத்துக்கு? இந்த 10 வருஷ காலமாய் நம்ம பட்டு வருகிற வேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள், போராட்டங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விரோதமாய், சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாய், கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய், ஏழை மக்களுக்கு விரோதமாய், வரி மூலியமாக, தேசத்தில் நடக்கிற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மோசடிகள் மூலியமாக, திருட்டுகள், வழிப்பறிகள் மூலியமாக, பழிவாங்கும் எண்ணத்தின் மூலியமாக, போதை வஸ்துக்கள் விற்பது மூலியமாய், இது போல பொய் வழக்கு போடுவதன் மூலியமாய், இது போல ஏராளமான துயரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஏரோது ராஜா தன் பிறந்த நாள்ல சுகபோகமா இருந்ததுனால, குடி மயக்கத்தில் இருந்ததுனால யோவான் தன்னுடைய தலையை வெட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை மாறிவிட்டது. அப்பேற்பட்ட ராஜா இருக்கக்கூடிய புத்தி உள்ள ராஜாவா இருக்கணும், புத்தி உள்ள பிரதமரா இருக்கணும். அக்ருசு ராஜாவா அப்படிதான் பண்ணார். தன் மனைவியே ஜென்ம அந்த நாட்கள்ல அநேக நாட்டு தலைவர்களை கொண்டு வந்து அவங்க இடங்கள்ல வந்து அவங்க நடனமாட சொல்லி அந்த அம்மா ஒத்துக்கல. அதே சமயம் அது மூலியமா பெண்களுக்கு ஆம்பளைக்கு முன்னான ஒரு கட்டுப்பாடு அது மூலியமா கொண்டு வந்து நம்ம பார்க்கிறோம். அதன் மூலியமா துன்மார்க்கருடைய ஆலோசனை கேட்ட அஸ்பரு ராஜா ஆமானுடைய சதி கேட்டு 127 தேசத்தில் இருந்த யூதர்களை அழிக்கும்படியாக உத்தரவு கொடுத்தார். சிந்திக்கல. காரணம் தப்பான ஆலோசனை. ஆமான் மாதிரி ஆலோசனைகள் நம்ம இந்தியா தேசத்துல பிரதமருக்கு, ஜனாதிபதிக்கு, முதலமைச்சருக்கு யாருக்கும் வரக்கூடாது. தெளிந்த புத்தியோடு இருக்கணும் ராஜாக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. நினிவே ராஜா 2 நாள் கேள்விப்பட்டு, ஜனங்கள் உபவாசம் பண்ணதை கேள்விப்பட்டு, தேவனை கேள்விப்பட்டு, தேவனுடைய வார்த்தை கேள்விப்பட்டு உபவாசம் இருக்கிறான். தான் மாத்திரம் தன் தேசத்து முழுவதும் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் கூட அவன் என்ன பண்றான்? உபவாசம் கூடுறான். அவன் மீது தேவன் மனம் இறங்குகிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேசத்துக்காக மன்றாடி ஜெபிக்கக்கூடிய, தேசத்துக்காக பரிந்து பேசி ஜெபிக்கக்கூடிய, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பிரதமர் வேணும், ராஜா வேணும், முதலமைச்சர் வேணும், ஜனாதிபதி வேணும், கவர்னர் வேணும், நீதிபதிகள் வேணும் என்பதற்காக தான் நாம் இந்த நாள்ல கூடி நாம் ஜெபிக்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாயை திறக்க மாட்டீங்களே? அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில நாட்டுக்கு நன்மை செய்ய வேண்டும். நாம் வாழ்ற தேசம் சந்தோஷமா இருக்கணும். ராஜாக்களுக்காக அதிகாரமுள்ள யாவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதிகாரமுள்ள யாவருக்காக ஜெபிக்க நம்ம சொல்லிட்டு போயிருக்கோமே தவிர என்னென்ன பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை இவன் எப்படி இருக்கணும், அவங்க எப்படி இருக்கணும், அதுக்கு என்னெல்லாம் தடை வரும், அதுல எப்படிலாம் பேஸ் பண்ணணும் அப்படி என்று சொல்லி இல்லை. அப்போ அந்த ராஜ்யத்துல பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் தேவனுடைய ஊழியக்காரனாகிய தேவனுடைய மனுஷனாகிய நாம் மன்றாடி ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் அதை மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் அல்லேலூயா. யோசேப்பை போல நமக்கு ஒரு ராஜா தேவை, மன்றாடி ஜெபிக்க கொடுத்து. அல்லேலூயா. அதே மாதிரி சாத்ராக், மேஷாக், ஆபேத்தை மூன்றாம் தளபதியாக தலைமை பொறுப்பை கொண்டு வந்தாங்க, மொர்தெகாயை கொண்டு வந்தாங்க.
அந்த மாதிரி தானியேலை கொண்டு வந்தார். அப்போ ஒரு ராஜ்யம் இருக்குதுன்னு சொன்னா அந்த ராஜ்யத்துக்கு ஆலோசகராக யார் இருக்க வேண்டும்? ஒரு கிறிஸ்தவர் கட்டாயம் இருக்க வேண்டும். எந்த ராஜ்யமா இருந்தாலும் சரி, தமிழ்நாடா இருந்தாலும் சரி, இந்தியா தேசமா இருந்தாலும் சரி. அப்போ அந்த மாதிரி ஒரு பிரதமர் வேணும் போது நம்ம ஜெபிக்க போறோம். இன்னார் வேணும்னு ஜெபிக்கணும்னு நினைச்சோம், பரவாயில்ல சொல்லிட்டாங்க. அதனால வந்து தேவனுக்கு குற்றங்களை தடுக்கக்கூடிய, ஏழை மக்கள் கரிசனை பண்ணக்கூடிய அப்பேற்பட்ட ராஜா நமக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க இருக்கிறோம். 2 தீமோத்தேயுல நம்ம 2வது 1 தீமோத்தேயு 2:1-2 வாசிக்கிறோம் இல்லவா? பிரதமமாய் சொல்ற புத்தி என்ன வேணும்? அப்ப ஜீவனோடு அமைதியோடு ஜீவனம் பண்ண முடியும். அமைதியில்லைனாக்கா நம்ம தேசத்துல வந்து அமைதியில இருக்கணும், நம்ம குடும்பத்துல அமைதியில இருக்கணும். நம்ம அண்ணன் தம்பிக்கு குடும்பத்துல பிரச்சனை இருக்கும்போது நம்ம சந்தோஷமா அதுல சாப்பிட முடியாது. பக்கத்து வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கும்போது நம்ம வீட்டுல சந்தோஷமா நிம்மதியா தூங்க முடியாது. அப்போ தேசத்துல வர பிரச்சனைகள் வரும்போது நம்ம நிம்மதியா தூங்க முடியாது, எங்கேயும் போக முடியாது, எங்க வர முடியாது, எந்த ஒரு காரியமும் சேர்ந்து என் ஊழியத்துக்கு கூட தடையா இருக்கும். வந்தது இல்லையா தடை? அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்பதுக்காக தான் நாம் இந்த நாளை தேர்ந்தெடுத்து நாம் மன்றாடி ஜெபித்து நம் நாட்டுல பழையெல்லாம் ஒழிஞ்சு போன எல்லாம் புதுசா மாறினோம் என்று சொல்லி புதிய ஆட்சியாளர், இதுவரைக்கும் ஆட்சி பீடத்தில் அமராத ஒரு புதிய பிரதமர் நமக்கு தேவை. அல்லேலூயா. மக்கள் மீது கரிசனை கொண்ட பிரதமர் நமக்கு தேவை. ஏழைகளுக்கு நன்மை செய்யக்கூடிய பிரதமர் நமக்கு தேவை. அப்படிப்பட்ட அதிகாரிகள் நமக்கு தேவை. பிரதமர் மட்டும் இல்ல, துணை பிரதமர் அப்படிப்பட்டதா இருக்கணும், ஜனாதிபதியும் அப்படி இருக்கணும், துணை ஜனாதிபதியும் அப்படி இருக்கணும், கவர்னர்களும் அப்படி இருக்கணும், நீதிபதிகளும் அப்படி இருக்கணும். அப்பேற்பட்ட ராஜ்யம் வந்தா மட்டும்தான் நம்ம தேசத்துக்கு செழிப்பு கொடுப்போம். அல்லேலூயா. கட் பண்ணி முடிஞ்சாங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்ல போறதுல இங்க இருக்கிற விஷயங்களை நாம் சொல்லும் போதே நீங்கள் வந்து அப்படியேயாக நீங்க ஜெபிக்க போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவது, யோனா நினிவே ராஜா மனம் திரும்புறதுக்காக, தேசம் தப்புவிப்பதற்காக உபவாசம் இருந்தது போல அப்பேற்பட்ட ஜனங்கள் மீது கரிசனை உள்ள ராஜா நமக்கு வேணும்.